சரி, குருவை வணங்கிட்டு, குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. சரி, எல்லாருமே குருவை நினைச்சிட்டு இப்போ நம்ம போகலாம். இந்த இது போறதுக்கு முன்னாடி என்னன்னு ஒரு தடவை பாத்திரலான்னு. கர்மனைவ ஏககி சம் சித்திம் ஆஸ்திதா ஜனகாதயக லோக சங்கிரகம் மே அபி சம்பஷ்யன் கர்த்வம் அர்ஹசி. இது மந்திரம், இது இருக்கட்டும். இதுக்கு முன்னாடி இது வந்து ஒரு ஞானியோட கடமை என்னங்கிறது வந்து இதுல சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி அதை நம்ம ஒரு வாட்டி செக் பண்ணிடலாம். நம்ம நேத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த பகவத்கீதையில வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மந்திரங்கள் அந்த ஸ்லோகங்கள் சொல்லி அதுல என்ன கருத்து இருக்குன்னு சொல்லி அது எப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னா அது என்னங்கிறத நம்ம இப்ப முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த ஸ்லோகத்தை நம்ம பாத்திரலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ராஜா சார் ஆரம்பிச்சாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் ஆஹ் அவங்க ஆரம்பிக்கும் போது என்னன்னா ஒரு மனக்குழப்பம் அப்படிங்கிறதுலதான் ஆரம்பிச்சாங்க. விசாதம், ஒரு சோகம் தான் ஆரம்பிச்சு நம்ம பார்த்த சூழ்நிலை வந்து சோகம்னு பார்த்தோம். சோகம்னு பார்த்தோம். இதுதான் நம்ம ஸ்டார்டிங்ல நமக்கு இருக்கக்கூடிய மனநிலை. இது கன்ஃபார்மா எல்லாத்துக்கும் இருக்கிற குழப்பம்தான். அடுத்த சார் காந்திநாதன் சார் என்ன சொன்னாங்கன்னா ஜகத்தை பத்தி சொன்னாங்க. ஏன் அது சோகமா இருக்குன்னா அந்த ஜகத்துக்குள்ளதான் அவன் போரிட வருது, ஆப்போசிட்ல உள்ளவங்க எல்லாம் உறவினர்களா இருக்காங்க, அது எல்லாம் maya, அதை நீ கண்டுபிடிச்சிட்ட அப்படின்னா நீ அந்த பிறப்புல இருந்து விடுபட்டுருவேன்னு சொல்லி சார் சொன்னாங்க. அடுத்தது அதுல இருந்து விடுபடுறதுக்கான முறைய நம்ம சுரேஷ் ஆச்சாரியா சொன்னாங்க. எப்படின்னா பக்தி மூலமா இறைவனை நீ நம்புன அப்படின்னா எந்த அளவுக்கு நம்புறியோ அந்த அளவுக்கு இறைவன் வந்து உனக்கு அறிவை தருவாங்க. நீ இறைவன்ட்ட முழு சரணாகதியாவே அடைஞ்சிட்ட, குரு கிட்டையும் நீ அடைஞ்சிட்ட அப்படின்னா குரு நான் யாருங்கிறத தெளிவா கொடுத்துருவாங்க. நான் யாரு, ஆத்மா பிரம்மம் அப்படிங்கிற தன் அறிவை கொடுத்துருவாங்க. சோ அந்த பக்தியை பத்தி அடுத்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேகர் சார் சொன்னது என்ன சொன்னாங்கன்னா கர்மத்தை யோகமா செய்யறது, ஆஹ் மனசுல இருந்து செய்யாம புத்திய கொண்டு நீ செஞ்சேன்னா அந்த யோகம் வந்து புத்தி யோகம்னு சொல்லப்படுது. அப்போ எண்ணத்தை வந்து கட்டுப்படுத்துறதுல சொன்னாங்க. சோ சமம் கர்ம புத்தி இதுலயே நம்ம நல்லா விதைச்சு விட்டாச்சு. அடுத்தது நிர்மல் சார் சொல்லும் போது என்ன சொன்னாங்க, தமத்தை பத்தி. அதாவது ஆசை உருவாகுது, அதையே நீ திரும்ப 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 எண்ணிட்டே இருந்தேன்னா சங்கல்பமாகி மோகமா மாறி எதை கொண்டு மறைக்குது, புத்திய மறைச்சிருது. புத்தி நாசம் சர்வ நாசம். அப்ப நம்ம என்ன செய்யக்கூடாது, அதை தடுத்தே ஆகணும். சோ அடுத்த கட்டத்துல தமம். சோ இதுலயே சமம் தமம் சமதமாதி ஷட்கம் எல்லாமே வந்துடுச்சு.
அடுத்தது காலையில வந்து என்னது ஆரம்பிச்சாங்க, இறைவன் பத்தி சொன்னாங்க. சபேசன் சார் வந்து பிறப்பு இறப்பு பத்தி சொன்னாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம கண்ட்ரோல்ல இருந்துச்சுன்னா நமக்கு பிறப்பு எப்படிப்பட்டது, நம்மளுடைய இறப்பு எப்படிப்பட்டதுங்கிறத நமக்கு உணர்த்துனாங்க. ஸோ பிறப்பு இறப்பை அறுக்கணும்னா நம்ம எதை அறுத்தாகணும்? ஆசைங்கிற காரண சரீரம் வந்து நமக்கு இருக்கவே கூடாது. அந்த பிறப்பு இறப்பு இல்லை நமக்கு. ஏன் இல்லை அப்படின்னா ஆல்ரெடி நாம் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம நாம் ஆத்மா, நாம் பிரம்மம் கண்டுபிடிச்சிட்டோம். ஆத்மாக்கு என்ன கிடையாது, பிறப்பு கிடையாது, இறப்பு கிடையாது, மாறாது. அதையெல்லாம் அடுத்த கேட்டகரியில வரும்போது சொன்னாங்க. இந்த பிறப்பு இறப்பு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம எதை பத்தி பார்த்தோம்? ஈஸ்வரனை பத்தி பார்த்தோம், இறைவன் எப்படிப்பட்டவன். சோ நமக்கு பிறப்பு இறப்பு இல்லைன்னா நாம எப்படிப்பட்டவங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுக்கு காரணமான அந்த இறைவன் பத்தியும் காலையில சொன்னாங்க. அது நமக்குள்ளதான் இருக்கு. நமக்குள்ள அந்த எண்ணம் எழும்போதே ஆசுரிய சம்பத்தும் தெய்வீக சம்பத்தும் ரெண்டும் கலப்படமா ஒரு பண்டில் மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம அத நல்ல விஷயத்தை ஏத்த ஏத்த ஆட்டோமேட்டிக்காவே ஆசுரிய சம்பத்து எல்லாமே என்ன செஞ்சிரும், கீழே குறைஞ்சிரும். அப்ப ஆட்டோமேட்டிக்காவே நம்ம எப்படி இருப்போம்? ஒருவேளை நம்ம பிரம்மம் தான் இப்ப நடமாடிட்டு இருக்கோம்னா நம்ம கண்டிப்பா மனுஷனால இறைவன் தன்மையில இருந்து தான் நம்ம பேசணும். இறைவன் தன்மையில இருந்து இறைவன் பிரம்மம் இறைவனா மாறி எனக்குள்ள இருக்கு. அப்ப நான் எப்படி பேசுவேன், நான் எப்படி பழகுவேன், நான் மத்தவங்க கிட்ட எப்படி சிந்தனை செய்வேன் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். கடைசியில இதெல்லாம் பார்த்துட்டு அந்த இறைவனுக்கே சத்தையும் இருப்பையும் கொடுக்கக்கூடியது நாம தான். நம்ம தான் பிரம்மத்துல இருந்து வெளிவரும்போது இறைவனா வெளிப்படுவோம்னு சொல்லிட்டு நம்ம சார் சொன்னாங்க. ஆத்மா என்ன சொன்னாங்க? நிர்விகாரின்னு சொன்னாங்க. அழிவற்றது, பிறப்பற்றது, அதுக்கப்புறம் மாறாதது, விகாரமே அடையாதது, அதனால எதுவும் செய்யப்படுறது இல்லை, செய்விக்கிறது இல்லை, கொல்லப்படுறது இல்லை, சூடுபடுத்துறது இல்லை அப்படின்னு ஆத்மா எத்தகைய தன்மை எது, எப்படிப்பட்டது, அதுதான் நான் அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டாங்க. இது தெரிஞ்சிட்டு கடைசியில நம்ம சார் ராஜா சார் என்ன சொன்னாங்க, சித்தப்பிரஞன் சொன்னாங்கல்ல, அவன் எப்படி இதெல்லாம் தெரிஞ்சவன் அவன் எப்படி இருப்பான்? கண்டிப்பா அவனுக்கு என்ன இருக்காது, ஆசை இருக்காது, மோகம் இருக்காது, பற்று இருக்காது. உலகத்துல இல்ல அவன்கிட்டயே என்ன பிரச்சனை நடந்தாலும் அவன் அதை எப்படிதான் பார்ப்பான், வேற ஒன்னாதான், இன்னொன்னுல நடக்குது, எனக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்கிறதான் பார்ப்பான். சோ இது எல்லாம் பார்த்தாச்சு. அப்போ நாம யாரு? இப்போ நம்ம யாரு? முதல்ல ஒரு மனுஷன் அப்படிங்கிற நார்மல் நிலையில இருந்தோம். எல்லாம் பண்பட்டாச்சு, ஜகத் என்னன்னு தெரிஞ்சுட்டு இறைவன் பக்தி மூலமா இறைவன் எப்படிங்கிறது தெரிஞ்சோம். எல்லாமே தெரிஞ்சு ஆத்மா யாருன்னு தெரிஞ்சாச்சு. ஆத்மா யாருன்னு தெரிஞ்சாலே நம்ம கிட்ட என்ன இருக்காது? முதல்ல என்ன பார்த்தோம்? சோகம் பார்த்தோம். இப்ப நீங்களே எல்லாரும் ஆச்சாரியர்களும் சேர்ந்து கடைசியில என்ன சொல்லியாச்சு, நான் யார்? ஏற்கனவே சுவாமிஜி நமக்கு விளக்கி இருந்தாங்க, இருந்தாலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கிறதுனால இதை சொல்றேன். சோ நம்ம ஆத்மா நாம யாருங்கிறத காட்டி கொடுத்துட்டாங்க. அப்போ நமக்கு என்ன இருக்குது? கண்டிப்பா சோகம் நிவர்த்தி. சோகம் நிவர்த்தி தான் என்னது?
ஞானம். ஞானமேவ மோட்சம். இதுக்கு இந்த சோகம் எனக்கு இல்ல அப்படிங்க பொழுதே உனக்கு நமக்கு என்ன கிடைச்சிட்டு? மோட்சம் கிடைச்சிட்டு. திருப்பி நாளைக்கு வந்துட்டு எனக்கு சோகம் இருக்குன்னு சொன்னா என்ன செய்ய முடியும்? ஒண்ணுமே செய்ய முடியாது இல்லையா? அது இருக்கதான் செய்யும் இந்த உடல் இருக்கிற வரைக்கும். இப்ப பேசி முடிச்சுட்டு அடுத்து போனா ஒரு வேளை காய்ச்சலோ தலைவலியோ வந்தா வரதான் செய்யும். அதுக்காண்டி எனக்கு சோகம் இருக்குது மறுபடியும் முதல்ல இருந்து கோட்டை போட முடியுமா? முடியாது இல்ல. சோ நமக்கு தெரிஞ்சிடுச்சு, இதோட சோகம் நிவர்த்தி பண்ணிட்டோம், நம்ம ஆத்மா யாருன்னு கண்டுபிடிச்சிட்டோம். சோ இப்ப நம்ம எந்த ஸ்டேஜ்ல இருக்கோம்? ஞானிங்கிற நிலையில இருக்கிறோம். சோ ஞானி வந்து இது அவ்வளோத்தையும் கடந்து இப்போ நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? ஞானியா இருக்கிறோம். இப்பதான் நம்ம பார்க்க போறது அந்த ஞானியோடைய கடமை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சுல, எல்லாமே பண்பட்டு விதைச்சு எல்லாம் வெளியே வந்தாச்சு, ஞானின்னு தெரிஞ்சுட்டு நான் ஆத்மா பிரம்மன்னு தெரிஞ்சுட்டு இனிமே நம்ம எப்படி வந்து மத்தவங்களுக்கு எடுத்துக்காட்டா வாழணுங்கிறதான் கடமை. அது நிறைய இருக்கு, இதுல ஒன்னே ஒண்ணு மட்டும். ஆஹ் கர்மனா ஏவகி சம்சித்திம். சம்சித்தின்னா இருக்கிறதுலயே சிறந்த பேரு, இருக்கிறதுலயே அல்டிமேட்டா ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு அப்படின்னா அதுல எல்லாமே அடங்கும்னா நம்ம அதை தானே வாங்க விரும்புவோம். அந்த பேரு நமக்கு ஈஸியாவே கிடைச்சிருதான். அது எப்படிப்பட்ட பேரு? அந்த சம்சித்திம்னா அது ஒரு பொருளா இல்ல காசா இல்ல என்னது? அது எப்படிப்பட்ட பேரு அப்படின்னா நான் ஆத்மா நான் பிரம்மம் அப்படிங்கிற நிலை. அப்ப நான் ஆத்மா பிரம்மம்னா அது சும்மாதான் இருக்குமா அப்படின்னு கேட்டா, இப்போ நம்ம நான் ஆத்மா பிரம்மன் இருக்கு, நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கும்? எப்பவுமே சாந்தமா இருக்கும், ஆஹ் ஆனந்தமா இருக்கும். ஒரு தென்றல் காசு வீசினாலும் ஆனந்தமா தான் இருக்கும். அடு மழை பெஞ்சாலும் ஒரு ஆனந்தமா தான் இருக்கும். வீட்டுல சாப்பாடு இருந்தாலும் இல்லாட்டினாலும் ஒரு சாந்தமான உம் எப்பவுமே ஒரே ஸ்டேஜ்ல நமக்கு இருக்கும். அந்த பேரு இப்போ நமக்கு கிடைச்சிடுச்சு. அதுதான் சம்சித்திம்னா இருக்கிறதுலயே சிறந்த பேரு அதுதான், அது நமக்கு கிடைச்சிச்சு. அது எப்படி நமக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு பார்த்தோம்னா இதுதான் என்னதுன்னா கர்மங்களை பற்றின்றி ஆற்றுறது. கர்மங்கிறது கன்ஃபார்மா நடக்கதான் செய்யும். நம்ம சும்மா இருந்தாலும் உடலுக்குள்ள வந்து கர்மம் நடந்துகிட்டே தான் இருக்கு. இல்ல தெரியாம கையை ஆட்டினாலும் என்ன ஆகும்? கர்மம் நடந்துச்சு தான். கர்மத்தை வந்து நம்ம தடுக்கவே முடியாது. ஆனா அதை நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னா பற்றின்றி கர்மத்தை செய்யலாம். இன்னைக்கு இந்த ஒரு லைன் மட்டும் தான் பார்க்க போறோம், பற்றின்றின்னு. சோ பற்று இன்றி எப்படிப்பா கர்மத்தை ஆற்றலாம்? நம்ம செய்யறதுலயே ஒரு ஆசை விருப்பம் அந்த மாதிரி எல்லாம் வந்துருதே, அப்ப எப்படிப்பா அதுல பற்று இல்லாம இருக்கலாம் அப்படின்னா ஒன்னே ஒண்ணை மட்டும் நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒண்ணு, அது வந்து ராகத்வேஷம் இல்லாம இருக்கிறது. ராகத்வேஷம் இல்லாம மத்த எல்லாத்தையுமே விட்டுருவோமே, இந்த ராகத்வேஷம் இல்லாம நம்ம ஒரு செயலை ஒவ்வொரு செயலுமே செஞ்சோம்னா அது வந்து என்னது, பற்று இல்லாம செய்யறதுதான். இப்போ பல்லு விளக்குறதெல்லாம் செஞ்சுதான் ஆகுறோம். அது எனக்கு பிடிச்சா செய்யறோம், பிடிக்காட்டினாலும் நம்ம செஞ்சுட்டே தானே இருக்கிறோம், குளிக்கிறோம். அந்த மாதிரி செய்யக்கூடிய கருமைகள். இப்ப நான் எழுதுறேன், இதுல வந்து நான் எழுதியே ஆகணும், நான் இதுல ஜெயிச்சே ஆகணுங்கிற எண்ணம் இல்லை, அது இருக்கவும் முடியாது. ஏன்னா நான் செய்யறதுக்கு இதுல ஒண்ணுமே இல்லை. குரு அருள் பாலிக்கிறாங்க. அந்த இறைவன் வந்து நான் நல்லா இப்போ என்னால பேச முடியுது, அதுக்கான காற்று சூழ்நிலை இருக்கு, நான் பேசுறேன், உங்களுடைய மனநிலைமையும் கேட்கணுங்கிற நிலையிலையும் அவர் வச்சிருக்காரு. நமக்கும் காது நல்லா கேக்குது. இந்த மாதிரி இப்ப நான் எழுதுறேன், கையை தூக்கி எழுதுறதுக்கான அசைவு, உராய்வு விசை சம்பந்தப்பட்ட எல்லாத்துலயுமே சின்ன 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 விஷயங்களையுமே யார் தான் இருக்கிறா? இறைவன் தான் நியதியா இருக்கிறாங்க. நான் அடுத்து இன்னும் பேசணுங்கிற அறிவையும் அந்த நியதியாவும் இருக்கு. நீங்க கேட்டுட்டு புரிஞ்சுக்கிறதுலயும் அந்த நியதியா தான் இருக்கு. அப்ப இதுல நம்ம செய்யறதுக்கு எதுவும் இருக்கா? இல்லவே இல்லை. அதுதான் பற்று இல்லாம செய்யறது. அப்ப விருப்பு வெறுப்பு, இப்போ எக்ஸாம்பிளுக்கு வீட்டுல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பிடிச்சவங்களுக்கு வந்தாங்கன்னா வகை வகையா சமைச்சு வைக்கிறது. பிடிக்காத வேண்டாம் வந்துட்டாங்களே, எப்பண்டா இவங்க போவாங்க, ஒரு காப்பி தண்ணியை கொடுத்து அனுப்பிச்சு விட்டுறலாமா அப்படின்னு சொல்ல மாட்டோம். மேபி மனசுக்குள்ள நினைக்கலாம். ஆனா அப்படி நினைக்காம அவங்களும் என்னது ஈக்குவல் தான், நம்மளை தேடி வந்திருக்கிற ஒரு இறைவன் நினைச்சிட்டு அவங்களுக்கு என்ன உபச்சாரம் செய்யணுமோ அதை தெளிவா செய்யறது. இதே மாதிரிதான் பிசினஸ் பண்றாங்க அப்படின்னா கீழே உள்ள தொழிலாளர்களும் அவங்க அவங்க குடும்ப வறுமை சூழ்நிலைக்காக என்ன செய்யறாங்க, உழைக்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு உண்டான மரியாதை நம்ம என்ன செய்யணும், கொடுக்க தான் வேணும். அதுல எந்த விருப்பு வெறுப்பு இல்லாம ஒவ்வொரு செயலையும் செஞ்சோம்னா அதுதான் நமக்கு வந்து பற்று இல்லாம இருக்குது. அப்ப அந்த செயல் எங்கதான் போகும்? பற்று இல்ல. ஒரு கர்மத்தை நீங்க செய்றீங்க, இப்போ தானம் பண்றோம், அதுல என் பற்று இல்ல, இறைவன் வந்து எனக்கு பத்து ரூபா இன்னைக்கு கொடுத்துருக்காங்க, நான் அதை கொடுத்துட்டேன். அந்த புண்ணியம் பலன்லாம் புண்ணியம் இருந்தாதான் நமக்கு பிறப்பு வந்துரும்ல. அப்ப பற்று இல்லாம செய்யறோம்னா அது எங்க போகும் நமக்கு? அவர்கிட்ட தான். எல்லாமே அவர் தானே, அவர்கிட்ட தான் வாங்குறோம், திருப்பி அவர்கிட்டயே கொடுக்குறோம், அவர் கொடுத்ததை வச்சே அவர்கிட்டயே கொடுக்குறோம். அப்ப எல்லாமே எங்க போயிருது? அங்கே போயிருது. நமக்கு பாவம் புண்ணியம் எதுவுமே இருக்கிறது இல்ல. சோ அந்த விருப்பு வெறுப்பு இல்லாம பண்றோம். இப்படி விருப்பு வெறுப்பு இல்லாம இருக்கிறதுனால அடுத்து நமக்குள்ள ஆட்டோமேட்டிக்காவே ஒரு சைடா என்ன உருவாகுதுன்னா போட்டியே இருக்குது. இப்போ சுவாமிஜி வந்து விளக்கம் கொடுத்துருப்பாங்க, ஒலிம்பிக்ல எல்லாம் ஓடும்போது ஒருத்தரை விட இன்னொருத்தர் முந்தி போகணும் அப்படிங்கிற வெறி இருக்கும், அந்த போட்டி இருக்கும், விருப்பம் இருக்கும். ஆனா நாம செய்யக்கூடிய செயல்கள்ல விருப்பு வெறுப்பு இல்ல, எனக்கு பிடிக்கும் பிடிக்காது, அதாவது அனுபவத்துல வச்சுக்கலாம், எனக்கு இட்லி பிடிக்கும், தோசை பிடிக்காது, ஜாங்கிரி பிடிக்கும், இது பிடிக்காதுன்னு வச்சுக்கலாம். ஆனா செய்யக்கூடிய கர்மங்கள்ல விருப்பு வெறுப்பு இல்லாம இருந்துச்சுன்னா நமக்கு என்ன செய்யாது, போட்டியே இருக்காது. எல்லாத்தையும் நம்ம ஒரு சம பாவனையோட நம்ம பார்க்க ஆரம்பிச்சிரும். அப்ப போட்டி இல்லைன்னா என்ன இருக்காது? பயம் இருக்காது, பொறாம இருக்காது, எதையும் அடையணுங்கிற எண்ணமே நமக்கு இருக்காது. அதாவது இது என்ன சொல்ல வரேன்னா, இப்போ ரேஸ் வச்சிருக்குது, ஃபர்ஸ்ட் ஆளா போகணும்னு நினைக்கலாம், அதுக்கான முயற்சி பண்ணலாம். ஆனா நான் அதை அடைஞ்சே தீருவேன், அதை நான் மட்டும்தான் அடையணும் அப்படிங்கிறது தான் அந்த பற்று பிரச்சனை. ஆனா நான் இதுல பங்கேற்கிற எனக்கு விருப்பம் இருக்கு, உடல் திறமை இருக்கு, அதுக்காண்டி எனக்கு ஆசிரியர் சொல்லி கொடுத்துருக்காங்க, எல்லாமே சூழ்நிலையும் சரியா இருக்குது, நான் முயற்சியும் பண்ணியிருக்கிறேன், நான் ஓடுறேன். ஆனா பலன் வந்து எதுவானாலும் அமையலாம், அது இறைவனுக்குன்னு விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ போட்டி இருக்காது, அவன் வின் பண்ணிடுவானோ. இதே விஷயத்த குழந்தைங்க படிப்பு சூழ்நிலையிலும் எடுத்துக்கலாம். நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும், நான் தான் எடுக்கணும், டீச்சர் கிட்ட நான் நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு அஹ் படிச்சிட்டியாடா அப்படின்னு சொல்லி எக்ஸாம்பிளுக்கு என் கிளாஸ்லயே பண்ணுவாங்க. டே படிச்சிட்டியாடான்னு கேட்டா, ஆஹ் இல்ல இல்ல ஒன்னும் படிக்கல, இப்பதான் நான் பாத்துட்டு இருக்கேன்னு பார்த்தா அவன் வந்து எயிட்டிக்கு மேல நைன்டிக்கு மேல மார்க் இருக்கும். ஏன்னா கேட்டோம்னா அது ஒரு பொறாமையா எடுத்துருவாங்களோ அப்படின்னு இருக்கும். மேபி நமக்குள்ளே இருந்து இருக்காது, அந்த விஷயத்துக்காக சொல்ல வரேன். அப்போ பயம் இருக்காது, பொறாமையும் இருக்காது. அடுத்தது என்ன ஆட்டோமேட்டிக்கா வரும்னா, எதையும் எதிர்பார்க்க மாட்டோம், எதிர்பார்ப்பு இருக்காது. ஒரு காரியத்தை இப்போ நான் இந்த கிளாஸ் எடுக்கிறேன், அதுக்கு நீங்க யாராச்சும் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு அவங்க கிட்ட கேட்கும்போது நான் உங்களுக்கு திருப்பி செய்வேன்னு எதிர்பார்த்தா நீங்க எனக்கு செய்வீங்க. இவங்க கேட்டிருக்காங்க, என்னால அந்த செய்ய முடியுது, அந்த புக் இருக்கு, அந்த ஞானம் இருக்கு, என்னால அவங்களுக்கு. இப்போ நம்ம எல்லாருமே அப்படித்தானே எடுத்துட்டு இருக்கோம். நம்ம இங்க இருந்து போகும்போது தெளிவா போறதுக்கான வழிமுறையை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப என்ன ஆயிருது, நமக்கு ஆட்டோமேட்டிக்கா எதிர்பார்ப்பே இல்லாம ஆயிருது. சப்போஸ் நம்ம முன்ன பின்ன எந்த பிரச்சனை வந்தாலும் அதை நம்ம எப்படி ஏத்துக்கணும் அப்படின்னா, சார் திதிக்ஷா கேட்டீங்களா சார், அது மாதிரிதான் முணுமுணுப்பே இல்லாம என்னடா இது இப்படி ஆயிடுச்சே, இன்ன விட அதை பெட்டரா பண்ணிருக்கலாம், இல்ல இதை விட ஏதாவது அந்த மாதிரி இல்லாம, சரி இது பண்ணிருக்கான விளைவுக்கான பலன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முணுமுணுப்பு இல்லாம ஏத்துக்கணும். முணுமுணுப்பே இல்லாம ஏத்துக்கிட்டோம்னா பிரச்சனை இல்லை. இப்ப புரிஞ்சிச்சா? இப்போதைக்கு நம்ம தெளிவா பற்று இல்லாம செய்யறதுக்கு மொத பாயிண்ட் இதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும். விருப்பு வெறுப்பு இல்லாம எல்லா காரியத்தையுமே பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா இந்த போட்டி இருக்காது, பயம், பொறாமை, எதிர்பார்ப்பு எல்லாமே போயிரும். அப்ப ஞானி ஏன் இதை இப்படி இருக்கணும் அப்படின்னா, இது இவங்களை பார்த்து மத்தவங்களும் கத்துக்கணும்ல, அதுக்காக தான் அடுத்து சொல்லியிருக்காங்க பாருங்க. லோக சங்கிரகம் மேவா அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, உலக மக்கள் எல்லாரும் பார்ப்பாங்க. இப்ப எக்ஸாம்பிளுக்கு நமக்கு சுவாமிஜி இருக்காங்க, நம்ம சுவாமிஜியை பார்த்து வளரும் போது அவங்க கிட்ட இருந்து நம்ம கத்துக்கிறோம் இல்லையா? சுவாமிஜி எல்லார்கிட்டயும் எப்படிதான் பேசுவாங்க, எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும் அன்பா தான் பேசுறாங்க. இவங்க வேலை செய்யறவங்க, இவங்க உயர்ந்த நிலையில இருக்கிறவங்க, இவங்க இப்பதான் முதல்ல வந்திருக்காங்க அப்படின்னு இல்ல, அவங்க எல்லாத்தையுமே குழந்தையாதான் பாக்குறாங்க, அவங்களோட குழந்தையாதான் பாக்குறாங்க. அப்ப எல்லாத்துட்டையுமே அன்பா இருக்காங்க. அப்ப அதை பார்த்து நம்ம கத்துப்போம். எந்த சூழ்நிலையிலயும் அந்த குணம் மாறுமா, சொரூபமாவே அவங்களுக்கு இருக்கு. அப்ப அவங்கள பார்த்து நம்ம கத்துக்கிறோம்ல, நம்மளும் மத்தவங்க கிட்ட அன்பாதான் பேசணும், அரவணையாதான் போகணுங்கிறத கத்துக்கிறோம்ல, அதுக்காகத்தான் லோகம் மக்கள்லாம் அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி யார் சொல்றாரு? கிருஷ்ண பகவான் வந்து ஆஹ் யாருக்கு? அர்ஜுனனுக்கு சொல்றாங்க. அதை நம்ப முடியுதோ இல்லையோ, கிருஷ்ணரை தூக்கிட்டு நம்ம குருஜியை போட்டுருங்க, அர்ஜுனனை தூக்கிட்டு நம்மளை தூக்கி வச்சிருவோம். இப்ப குரு சொன்னா நம்ம கேட்போம் தானே. அவர் என்ன சொல்றாரு? நீ பற்றின்றி காரியத்தை பண்ணணும். ஏன் பண்ணணும்?
உன்னை பார்த்து நாலு பேர் வந்து நீ ஞானி ஆயிட்டே இவன் சும்மா இருக்கான் அப்படின்னு சொல்லக்கூடாது. அது ஒரு அதர்ம வழிபாடு தானே. நீ அன்பா இருக்கிறத பத்தி எல்லாரும் அன்பா, உலக மக்களே அன்பா மாறிட்டோம்னா எல்லா இடத்துலயும் சாந்தம் தானே நிலவும். சோ அந் அது ஒரு எக்ஸாம்பிள். இன்னும் நிறைய இருக்குது நம்ம சுவாமிஜிட்ட, நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோ அதனால என்ன சொல்றாங்க, சம்பக்ஷயந்த்னா அதை நீ மனசுல வச்சுக்கிட்டு உன்னுடைய கர்மத்தை ஆற்றுறது, கர்த்துவம் நீ ஆற்றுறதுதான் அர்ஹசி, உனக்கு வந்து உரித்தானதுன்னு சொல்றாங்க. இப்ப எல்லாரும் மனசுல வச்சுக்கோங்க, குருஜி நம்மளை பார்த்து கை நீட்டி சொல்றாரு இன்னைக்கு நீ என்ன செய்யணும், இந்த நிமிஷத்துல இருந்து பற்றின்றி கர்ம, இது நாள் வரைக்கும் நீ அப்படிதான் ஆற்றி இருக்க, இல்லைன்னு சொல்லல, இருந்தாலும் இப்ப இருக்காங்கல்ல. சோ நீ பற்றின்றி கர்மத்தை என்ன செய்யணும், செஞ்சுக்கிட்டே இரு. ஏன்னா நீ யாருங்கிற அறிவு நமக்கு வந்துட்டு, நான் ஆத்மா பிரம்மம், நான் செய்யறதும் கிடையாது, செய்விக்க போறதும் கிடையாது. அப்ப இந்த பல் துலக்கிறது இப்போ நான் சொல்லும் போதே நமக்கு என்ன வரணும், ஆத்மா பிரம்மம் தான், அதை தவிர வேற எதுவுமே இல்லை. அப்ப இந்த கற்பகங்கிறதும் இந்த புக்ல நான் எழுதுறேங்கிறதும் படிக்கிறதுங்கிறதும் இந்த உடல்ல இந்த மனசுல இந்த சின்ன அறிவு அந்த வேலையை அது பாட்டுக்கு செஞ்சிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு சத்தையும் இருப்பையும் நான் கொடுத்துட்டு இருக்கேன். நான் எனக்கு மட்டுமா கொடுக்கேன், உங்க எல்லாத்துக்கும் கொடுக்குறேன், இங்க உள்ளது எல்லாத்துக்குமே இருக்கு. அந்த அறிவு நம்ம வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யணும், இந்த பிராரப்தம் முடிகிற வரைக்கும் கர்மங்களை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இதுல கடைசியா இந்த பற்றின்றி கர்மத்தை செய்யறோம் அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, நம்ம மனசுல பற்று நீங்கிடுச்சு அப்படின்னா மனசுல திருப்தி மட்டும்தான் இருக்கும். இது வேணும் அது வேணும், இன்னும் நிறைய செய்யணும், இன்னும் அடையிறதுக்கு இருக்குன்னு இருக்காது. எப்பவுமே ஒரு திருப்தி மனசு அப்படி பூரணமா இருக்கும். நீ எனக்கு எது கொடுத்தாலும் சரி வச்சுக்கிறேன், இது வந்து நான் சும்மா வாய் வார்த்தைக்காக சொல்லல, ஆஹ் அது உணரவும் செய்யறேன், நீங்களும் அதை உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எது செஞ்சாலும் போதும், இல்ல இதுக்கு மேலே நீ கொடுக்குறியா நம்ம வாங்கிக்கலாம், இல்ல வேற ஏதாவது சொல்றாங்களா சரின்னு, என்ன நடந்தாலும் வெளியில எந்த சலனம் இருந்தாலும் உள்ள நமக்கு எப்படி இருக்கும், ஒரு திருப்தி இருந்துகிட்டே தான் இருக்கும். உள்ள அப்படி இருக்கு. அப்ப நான் வெளியே இப்ப பேசுறேன்ல, உள்ள திருப்தி பூரணங்கிறது என்னோட ஆத்மாவோட தன்மை, அந்த சொரூபம் என்கிட்ட இருக்கு. ஆனா நான் இப்ப பேசுறேன், நான் வீட்டுக்கு போவேன், வேற வேலைகள் நிறைய இருக்கு, நாளைக்கும் கடமைகள்லாம் இருக்கு. அப்ப அதை நான் எப்படி வெளிப்படுத்துவேன்னா அன்பா மட்டும்தான் வெளிப்படுத்துவேன். இது ரெண்டும் தான் நமக்கு. பற்று இல்லாம நம்ம காரியத்தை பண்ணிட்டோம் அப்படின்னா, ஒவ்வொரு காரியமும் ஒவ்வொரு நிமிஷமும் பண்ணோம்னா உள்ள திருப்தி, ஆத்ம சொரூபத்திலே இருப்போம், ஆத்மத்திலே நம்ம தெளைச்சிருப்போம், ஆத்மாவிலே தான் நம்ம இருப்போம். அது நமக்கு இப்போத்துல இருந்துல இன்னும் ஒவ்வொரு காரியம் சொல்லும் போதும் செய்யும் போதும் நினைக்கும் போதும் நாமளா தனியா அதை நினைக்க வேண்டாம், அது சொரூபமாவே நமக்கு ஆயிடுச்சு. ஆனா வெளி உலகத்துக்கு பேசுறேன், ஸ்கூலுக்கு போறேன், இல்ல வேலைக்கு போறேன், பிசினஸ் பண்றேன், இங்க குருகுலத்துக்கு வரேன் அப்படின்னா நம்மளுடைய வெளிப்பாடு எது மட்டுமா தான் இருக்கும், அன்பு மட்டுமா தான் இருக்கும். அதை தவிர்த்து வேற இருக்க வாய்ப்பே இல்லை. நம்ம சொல்றது நினைக்கிறது எல்லாமே அன்பா மட்டும்தான் இருக்கும். ஸோ நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுட்டு போறது வந்து பற்றின்மைய கரெக்டா ஃபாலோ பண்ணோம்னா நம்ம கிட்ட இருந்து வெளிப்பாடு எப்படி மட்டுமா தான் இருக்கும், அன்பு தான். அதை தவிர்த்து வேற எதுவுமே இருக்காது. நன்றி.
மேடம், ஒரு நிமிஷம்.
ஆஹ்
பற்று எல்லாம் ஆனா எனக்கு பலன் வேணும், என்ன பண்றது?
பண ஆ
ஜனகாதய ஜனகாதய
அந்த இதை சொல்லவா டாடி? ஆ நீங்க சொல்லுங்க சார். என்னது பணம்?
பலன் வேணும் எனக்கு. பலன் மேல பற்று
பலன் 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 விளைவு.
பலன் நான் எதுக்கு வேணும்னு நினைக்கிறோம்? எதுக்காக, என்ன காரணத்துக்காக?
எது பலனோ பற்றோ இல்லாம அது எதுக்கு செய்யணும் ஒரு விஷயத்தை?
செயல் செஞ்சா அது விளைவு.
இப்போ இப்போ நான் எக்ஸாமுக்கு படிக்கிறேன், இதுவே நான் செய்யறேன்னு வச்சுக்கோங்க. இதோட பலன் நான் என்ன எதிர்பார்க்கறேன்னா, நான் நல்ல முறைப்படி சொல்லணும், நான் என்ன நினைச்சேனோ அதை சொல்லணும், அதையே நீங்க புரிஞ்சுக்கிட்டு ஃபாலோ பண்றது வந்து நான் அதை பலனா வச்சிருக்கிறேன், அதை வச்சுதான் செய்யறேன். ஆனா அது கண்டிப்பா தான் நடக்கணுங்கிற எனக்கு அவசியம் இல்லை. என்னோட தரப்புல இருந்து நான் சரியா செஞ்சுறேன்னு வச்சுக்கோங்களேன். உங்களோட தரப்புல இருந்தும் நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுதான் உங்களுடைய பலன். உங்களுக்கு பலன் வேண்டாம்னா அப்படியே ஈஸி கோயிங்கா சரி அப்படின்னு போயிட வேண்டியதான், வேற என்ன செய்யறது இல்லையா? குறிப்பிட்ட பலன் வச்சுக்கலாம், ஆனா அது மட்டும்தான் வேணும். அந்த மட்டும்தான் தான் பற்று, அது அது விட்டுறணும்னு சொல்லு.
இல்ல நீங்க
ஆஹ் இப்படிதான் வேணும், இதுக்குதான் வேணும், இதுக்கு மட்டும்தான் வேணும், எனக்கு மட்டும்தான் வேணும், இந்த மாதிரி உள்ள சூழ்நிலை.
கேள்வி நல்லா புரிஞ்சுங்க, சொல்லுங்க.
ஆஹ்
ஓ, ஓட்டப்பந்தயம் நீங்க ஒரு எக்ஸாம்பிள் சொன்னீங்க.
ஆஹ்
ஏன் நான் நினைக்க கூடாது, நான் தான் ஃபர்ஸ்ட் வரணும்னு ஏன் நினைக்கக்கூடாது?
அதுதான் சார் சொன்னேன். ஆஹ் நினைக்கிறது தப்பு இல்ல, அது நினைச்சாதான் நம்ம செயலே செய்ய முடியும்.
நினைக்கிறது தப்பான்னு கேட்கிறேன். பலன், அதுதான் பலன்.
இப்போ ஆஹ் இப்போ அதான் நான் சொல்றேன்.
குட் காய்.
ஆனா அது மட்டும்தான் வேணும்னு நீங்க நினைச்சிட்டு பண்ணக்கூடாது. அதுக்காண்டி இப்போ என்ன சொல்லனா, இப்ப ரெண்டு பசங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க, சின்ன எக்ஸாம்பிள். அவன் என்னை விட நல்லா படிச்சிருவான்னு சொல்லிட்டு அவன் நோட்ஸ் கேட்கும்போது கொடுக்காம இருக்கிறான் பாத்தீங்களா, அது பற்று. ஆனா நீயும் படி, நானும் படிக்கிறேன், நானும் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்க விருப்பம், என்னோட விருப்பம், நான் அதுக்கு உழைக்கிறேன். நீ விருப்பப்படுறியா, நீ உழைச்சுக்கோ, அதுக்கு நான் என்ன உதவி பண்றேனோ அது வந்து நார்மல் இது. ஆனா நீ எடுக்க கூடாது, நான் மட்டும்தான் எடுக்கணும், அதுக்கு உழைச்சி இருக்கிற அம்புட்டு காரியத்தையும் பண்றது வந்து பற்றுதான்.
இல்ல, நீங்க சொல்றது ரைட்டு தான்.
ஆஹ்
ஓட்டப்பந்தயத்துல போகும்போது குறுக்கு கால் விட்டா பற்று.
எதுக்கு குறுக்கு?
இல்ல, அது நான் ஓடி ஜெயிக்கணும்னு நினைக்கிறதுல என்ன தப்புன்னு கேட்கிறேன்.
அதுதான் சார் நான் சொல்றேன், நான் ஓடி ஜெயிக்கணும்னு நான் நினைச்சிட்டு நான் ஓடிட்டு இருக்கேன், அடுத்தவனை நான் ஏன் காலை தவறி விட போறேன்?
அது தப்பு, அதை நான் ஒத்துக்கிறேன்.
ஆஹ் அததான் சார் நானும் சொல்றேன்.
நீங்க அந்த குறிக்கோள் இல்லாம பற்று இல்லாம அந்த அந்த பலன் எதிர்பார்க்காம நான் ஏன் ஓடணும்?
இப்ப பாருங்களேன், இப்ப நாம வந்து குருஜியை வந்து சந்திச்சிருக்கோம். எதுக்காண்டி சந்திச்சோம்? மோட்சம் வேணும் தானே. அந்த மோட்சம் வேணுங்கிற பலனை கருதி தானே நம்ம வந்திருக்கோம். பலன் இல்லாமலாம் நம்ம ப செய்ய முடியாது. அது மட்டும்தான் வேணும்னு நினைச்சு வந்துட்டோம். ஆனா அதுக்காண்டி வீட்டை விட்டுட்டோமா, இல்ல மத்தவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை தவறிட்டோமா? இல்ல இல்ல, அதையும் பார்த்துட்டு எனக்கு இது வேணும், நீங்க உதவி பண்ணுங்கன்னு வந்துட்டோம்ல, அதுதான். அது மட்டும்தானே நம்ம துன்பப்படுத்த கூடாது.
நிர்மல்ஜி அதுக்கு என்ன பதில் சொல்றாரு?
எனக்கு மட்டும் மோட்சம் கிடைக்கணும்ப்பா, நீ வராதன்னு.
இல்ல, நான் என்னன்னா பற்று இருக்கணும். பற்று இல்லாம எந்த செயலும் இயக்கம் இருக்காது. கண்டிப்பா அந்த பற்றோடைய பற்று வேணும், பலனும் எதிர்ப்பு இருக்கும். என்ன தெரியுமா, அது கண்டிப்பா வேணும்னு நம்மளுக்கு எதிர்பார்க்க கூடாது.
அதுதான் சார் நானும் சொன்னேன்.
நம்ம எந்த ஒரு செயலை செய்யல,
ஆஹ் அதே தான் சொன்னேன், அது மட்டும்தான் எனக்கு வேணும், அது எனக்கு மட்டும்தான் நடக்கணும் அப்படின்னு.
அதான் எனக்கு மட்டும்தாங்க. பொதுவா என்னன்னா எனக்கு நான் செஞ்சா எனக்குன்னு தான் நினைப்பேன். நான் எல்லாம் செஞ்சா குரூப்பா குரூப்பா செஞ்சா குரூப்புக்குன்னு நினைப்போம்,
அதனால பற்று
அடைஞ்சுதான் ஆகணும்.
ஒரு குரூப்பு.
ம்.
அப்போ நான் ஒரு செயலை செய்யறதுக்கு எனக்கு ஊக்கம் வேணும்னா அந்த செயல் மேல எனக்கு பற்று இருந்தா ஊக்கம் வராது ஆச்சுங்களா? அப்போ நான் பற்றுக நேற்று சொல்ல பற்றுக பற்றற்ற என்ன சொல்லுங்க, யா அப்ப யாரை பிடிக்கணும், அந்த பற்று வேணும் இல்லையா?
ம்.
எதுக்கு பற்று விடற்கு? அது மாதிரி நான் என்ன நினைக்கிறேன்னா, நான் ஒரு ஓட்டப்பந்தய வீரனா இருக்கேன்னா எனக்கு பற்று வேணும். எது மேல நான் ஓடணும் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது. பலன் என்னன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கணுங்கிற பலன் இருக்கு. அந்த எண்ணமோடு இருந்தா பரவாயில்ல. அது அந்த எண்ணம் வந்து எனக்கு தீவிரமாகி அதனால துன்பப்படுற அளவுக்கு நான் அதுல வந்து ஒரு என்ன சொல்றது அதீதமான ஒரு பற்று இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான்.
ஆ அதேதான் சார் நானும் சொன்னேன்.
கிடைக்கலண்ணா கிடைக்கலண்ணா
ஆ கிடைக்கலன்னா அதுக்காண்டி துன்பப்படுறது இருக்க கூடாது.
ஆமா, அதுக்கு நான் துன்பப்படுறேன், வேதனைப்படுறேன்.
ஆ.
மக்கள் என்ன நினைக்கிறாங்க, பற்று இல்லாம நம்ம செய்தோம்னா அது சோம்பேறித்தனம் மாதிரி இருக்கும். அது எப்படி போனா என்ன, எப்படி நடந்தா என்ன, விளைவு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, என் கடமை செய்யறது அப்படி கிடையாது.
ம்.
ஒரு ஞானி, ஒரு சம்சாரி எப்படி வெறியோட பிஸ்னஸ் பண்ணுவாங்க, அதை விட வெறியோட செய்வான். எல்லா நுணுக்கத்தையும் பயன்படுத்துவான். ஒரு ஒலிம்பிக் வேற ஞானியா இருந்தான்னா மற்றவங்க கிட்ட இருந்து எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு ஒரு தவறும் இல்லாமல் அதை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவான். செய்யறதுல அவனுக்கு எந்த விதமான ராகத்வேஷமும் கிடையாது. அவனுக்கு ஈஸ்வரன் கொடுத்த அத்தனை பொட்டன்ஷியலும் வெளியே கொடுக்கணும். அவன் அறிஞன், கலைஞன், பிஸ்னஸ்மேன், உழைப்பாளி, எதுவாக இருந்தாலும் அவனை மாதிரி ஒரு சம்சாரி கூட செய்ய மாட்டான். ஆனால் அவனை மாதிரி யாரும் சந்தோஷமாகவும் இருக்க முடியாது. அந்த காரியத்தை முழு சந்தோஷத்தோட செய்கிறான். அதில் அப்படி வரும். ஏன்னா அவன் பரமேஸ்வரன், அவன் எப்படி தோப்பான்? முதல்ல அவன் வந்து ஒலிம்பிக்கில் கலந்துக்க மாட்டான். ஒரு உதாரணத்துக்கு அவன் ஒருவேளை அவன் ஒலிம்பிக்கு பயிற்சி பண்ண வந்து திடீர்னு ஞானி ஆயிட்டான்னு வைங்க, அடுத்த மாதம் ஒலிம்பிக்கு இன்னைக்கே அவனுக்கு தத்துவமசி சொல்லி கொடுத்துட்டான். என்ன பண்ணுவான்? முன்ன இருந்த அந்த பயம், அந்த வெறி, பதற்றம், வெற்றி தோல்வி எதுவுமே இருக்காது. அவன் கூலாக இருப்பான். எதுவுமே அவனுக்கு ஒரு அவனுடைய செயலுக்கு தடை எதுவும் கிடையாது. வெற்றி தோல்விங்கிற தடையோ, ஜெய விஜயம்ங்கிற ஜ தடையோ, லாப நஷ்டங்கிற தடையோ இல்லாமல், இது அது ரெண்டுமே தான் தடையாக இருக்கும். ஒருத்தருடைய காரியத்துக்கு கர்மத்துக்கு சிறப்பாக செய்யக்கூடியவன் தான். ஆனால் அவனுக்கு அந்த விளைவு மேலே இருக்க பற்று தான். அது நம்ம ரஜினிகாந்த் கதை சொல்லுவோம்ல, சிகரெட் எடுத்து போடுறது, அனாயசமாக வந்து சிகரெட் வாயில் பிடிக்கிறவன். ஆனால் அந்த கல்யாணம் பண்ணிக்கணும்னா அது பத்து முறை நீ தவறாமல் போடணும்னு சொல்லும் பொழுது பலன் மீது பற்று வச்சுட்டான், அப்படி கை நடுங்குது. பலன் மீது பற்று இல்லாமல் செய்யும்போது நூறு தடவை கூட போட்டு செய்கிறான்.
அதுதான். அதனால் நிறைய பேர் கர்ம யோகத்தை தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. சோம்பேறிகளுக்காக பலனுக்கு வந்து கவலைப்படாமல் எல்லாம் பலனை எடுத்து கொடுத்துருவாங்க. சம்பாரித்த பலன் வந்து எடுத்து தள்ளி ரோட்டில் வீசிடுவாங்களா? கர்மயோகி பத்திரமா வச்சுருப்பான். அவங்ககிட்ட தான் பத்திரமா இருக்கும் பணம். அது பயனுள்ள பணமாக இருக்கும். ம்.